எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், உடுமலைப்பேட்டையில் என்னோட தங்கச்சியை பார்க்க வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். அதாவது திறமைகளில் நிறைய திறமைகள் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை வந்து நம்ம பார்க்கறது கஷ்டம். அதை நான் நேரில் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ஏன்னா அந்த வீடியோஸில் பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு என்னோட தங்கச்சி நேரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு வந்திருக்கிறேன். நானும் ராணி, என்னோட மாப்பிள்ளை எல்லாருமே சேர்ந்து தான் வந்திருக்கிறோம். தங்கச்சிட்ட கொஞ்சம் பேச போகிறேன். ஏன்னா இந்த திறமைகள்லாம் எந்த அளவுக்கு அவங்களுக்கு கற்றுக்கிட்டாங்க, எவ்வளோ ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு தான் வந்திருக்கேன். அண்ணன், உங்களை அறிமுகப்படுத்திக்கிறீங்களா? உங்கள் பேர்?
ம். வணக்கம். என் பேர் தனலட்சுமி.
ம்,
நாங்கள் வெஞ்சமடையில் இருக்கோம். இவங்களோட ஆமாம், உடுமலைப்பேட்டை கிட்ட இருக்குது.
வஞ்சமடைங்கிறது இந்த ஊர் பேரா? சரி சரி சரி.
இவரோட வீடியோஸ் எல்லாம் நிறைய நான் வாட்ச் பண்ணுவேன். அதை பார்த்து தான் நான் பேசிக் டெய்லரிங்கே வந்து எனக்கு கற்றுக்கிட்டேன். தைப்பேன், பட் பர்ஃபெக்டாக வராது. பட் இவர் சொல்லிக் கொடுத்த கைடன்ஸில் வந்து நான் பர்ஃபெக்டாக தைச்சு கடை அண்ணா ஆ அண்ணா கற்றுக்கிட்டது பார்த்துட்டு டெய்லரிங் ஷாப் வைக்கிற அளவுக்கு எனக்கு நல்லா மோட்டிவேஷனாக இருந்துச்சு.
எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்ததுன்னு சொல்லலாம்ல? எங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்ததுன்னு சொன்னா
அதுவும் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். மூணு வருஷமாக மூணு வருஷமாக கடை.
இப்போ கடை வச்சிருக்கீங்க இல்லையா? இப்போ இருக்கிறது வந்து அவங்களோட கடையில தான் இருந்து பேசுகிறோம். அதாவது தனிச்சு ஒரு கடை பிடிச்சி அந்த கடையில் அவங்க தனியாக ரன் பண்ணுறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நிறைய பேருக்கு இந்த மாதிரி மோட்டிவேஷன் உங்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காகவே என்னோட தங்கச்சிட்ட இருந்து அவங்களோட வாயால் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள்.
நம்மளுக்கு எது முக்கியமோ என்னமோ, நிதி சுதந்திரம் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம நம்மளோட செலவுகளை வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அந்த டயத்தை வந்து வருமானமாக மாற்றிக்கிறது தான். அது வந்து டெய்லரிங்கில் வந்து அது கண்டிப்பாக கிடைக்கும். டெய்லரிங் மிஷினை நம்பி நம்ம ஒரு வேலை ஆரம்பிக்கிறோன்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கை கொடுக்கத்தான் செய்யும். நம்ம அதை எவ்வளோதான் கால்லேயே மிதித்தாலும் அது.
அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ வந்து நம்ம என்னடா கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு எந்த தொழிலும் தெரியல, வருமானம் இல்லை, ஒரு இடத்துல வேலைக்கு போகணுன்னா ஒரு பர்மிஷன் கேட்கணும், லீவு போடணும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம்.
வீட்டில் எவ்வளோவது ஒரு உடம்பு சரியில்லாமல் யாருன்னா இருப்பாங்க, குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும், வேலைக்கு போயிட்டு வர மாதிரி சூழ்நிலை அவங்களுக்கு அமையாது. அப்போ இந்த டெய்லரிங் படிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு சொந்த முதலாளி ஆயிடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு முதலாளி ஆயிட்டீங்க இல்லையா?
ம்.
அது மாதிரி சொந்த தொழில் பார்க்கும்போது அவங்களோட தேவைகளை அவங்களே பார்த்துக்கலாம். அளவுக்கு அதிகமான வருமானம் வேணும்னாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கனாலே சம்பாதிக்கலாம் இல்லையா?
ம்.
குறைஞ்ச முதலீடு நிறைஞ்ச வருமானம்னா இந்த தையல் தொழிலில் மட்டும்தான். நம்மளோட உடல் உடல் உழைப்பு மட்டும்தான் தேவை, அப்படித்தானே?
ஆமாம்.
ஏன்னா இப்போ தங்கச்சி பார்த்தீங்கன்னா டெய்லரிங் மட்டும் கிடையாது, ஆரி ஒர்க் போடுறாங்க. அந்த ஆரி ஒர்க்கை பார்த்துட்டு நான் வீடியோலேயே பார்த்துட்டு என்னடா இவ்வளோ திறமைகள் இருக்குது, இதெல்லாம் ஒரு கடவுளின் படைப்பு. ஏன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்த விஷயம். ஒரு சில இவங்களுக்கு இவ்வளோ திறமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேரில் போய் பார்க்கணுன்றே வந்திருக்கேன். ஆரி ஒர்க்கு, டெய்லரிங், அது இல்லாமல் டிராயிங் பண்ணுவாங்க. அந்த டிராயிங் எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? அது இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். அதாவது காமிச்சிரட்டா, அதாவது என்னுடைய ஃபோட்டோ வரைஞ்சிருக்காங்க பாருங்க.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அதாவது நான் ஆச்சரியப்பட்ட விஷயத்தில் இதுவும் ஒன்று. உண்மையிலே அண்ணன் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த ஃபோட்டோ இது வந்து டிராயிங் பண்ணி அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை என்னால் வெளியே சொல்லவே முடியல. ஆனால் அந்த வீடியோ எல்லார்ட்டையும் காமிச்சிட்டு இருந்தேன். வேறு என்னோட தங்கச்சி நான் இன்னும் முகத்தை கூட பார்க்கல, அதாவது நேரில் போய் பார்க்கல. ஆனால் என்னோடய ஃபேஸ் வந்து இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தேன். இதை போய் நம்மளோட ஷாப்பில் மெயினான இடத்துல போய் மாட்ட போகிறேன். ரொம்ப சந்தோஷம். அது இது எப்படி இந்த திறமையெல்லாம் டெய்லரிங் கற்று டெய்லரிங் கற்றுக்கிட்டீங்க, ஆரி ஒர்க்கும் பண்ணுறீங்க, கிளாஸ் வேறு எடுக்கிறீங்கல்ல?
தனி ம் ஆ ஆரி ஒர்க்குக்கு கிளாஸ் எடுக்கிறேன்.
ஆமாம், ஆரி ஒர்க்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. அதாவது இது இதை பற்றி சொல்லணும்னா நான் நிறைய விஷயங்கள் இருக்குது. சாதாரணமாகவே நம்ம என்ன வேலை பார்க்கணும்னு நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு அப்பாற்பட்டு நம்ம தனிச்சு இருந்து சுயமாக சம்பாதிக்கணுங்கிற விஷயத்த உங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கிறேன். அவங்கள தங்கச்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அவங்க எவ்வளோ மன உளைச்சலில் இருந்தாலும் தனக்குன்னு ஒரு சுய தொழில் வேணும், தன்னாலையும் சம்பாதிக்க முடியும், தனக்குள்ளே இருக்கிற திறமைகளை வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம அவங்க சொல்ல வேண்டியதே இல்லை, நம்மளாவே புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அவங்க சொல்லும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எது எதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும், எது எதெல்லாம் நம்ம வந்து நம்ம மைண்டில் போட்டு குழப்பிக்காமல் நம்ம என்ன இலக்கோ, இப்போ ஒரு கடை கடை வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, கடை வச்சுட்டாங்க. ஒரு ஆரி ஒர்க் போடணும்னு ஆசைப்பட்றாங்க, ஆரி ஒர்க் போட பழகிட்டாங்க. ஒரு டெய்லரிங் படிக்கணும்னு நினச்சாங்க, அதான் யாருக்கிட்டையும் போய் படிக்கலை, என்கிட்ட கூட நேரில் வந்து படிக்கலை. அந்த வீடியோவை பார்த்து அதை கண் பார்த்து கை செய்கிறது தான் வேலை. அது வந்து ஒரு தனித்திறமை. அந்த திறமை வந்து பாப்பா கிட்ட எக்கச்சக்கமாக கடவுள் கொடுத்துருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதம் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன ராணி?
கண்டிப்பாங்க.
இது ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். இதை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் நீங்கள் ஒரு நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளால எல்லா விஷயங்களும் முடியும், எல்லாராலையும் எல்லா விஷயங்களுமே முடியும். அது பெண்களால் சாதிக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்கள வந்து வெளியில் வெளியில் வர்றதுக்கு பயப்படுறாங்க, யாரோட சப்போர்ட்டும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது ஒரு சில ஆண்களால், இந்த குடிகாரங்களால், பொண்டாட்டியை சரியாக பார்த்துக்காதவங்க, அந்த மாதிரி ஆட்களால், எல்லா ஆண்களும் இல்லை, ஒரு சில ஆண்களால் அவங்க வெளியில் வர முடியாமல் தன்னோட திறமைகளை வந்து தனக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், இந்த டெய்லரிங் படிச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான வேலை தானே, ஈஸியான வேலை.
ம்
அதை கற்றுக்கிட்டாங்கன்னா தனிச்சு சம்பாதிக்கும் போது தைரியம் தன்னால் வரும். தன் கையில் காசு இருந்தால் தானே, பணம் தான் வாழ்க்கைன்னு இல்லை, ஆனால் வாழ்க்கைக்கு பணம் கண்டிப்பாக தேவை. அப்போ அதை நம்ம கையில் நம்ம சம்பாதிக்கும் போது அது ஒரு துணிச்சலும் தைரியம் அதிகமாக இருக்கும் இல்லையா?
ம் ம்
அதனால தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்கிற விஷயமே, தனிச்சு வாழணுன்ற அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம சுயமாக ஒரு தொழில் இருக்கும்போது கண்டிப்பான முறையில் சக்ஸஸ் ஆகும் இல்லையா?
இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இன்னும் நான் ஊரில் கொண்டுட்டு போய், அதை விட இந்த ஃபோட்டோ எனக்கு கொரியரில் அனுப்பட்டா அண்ணான்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு கொரியரில் அனுப்பி விருப்பம் இல்லை. இவ்வளோ திறமையை இவ்வளோ திறமையை வந்து நம்ம நேராக போய் கையில் வாங்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அதனால் நான் மெனக்கெட்டு வந்து பாப்பா கையால் வாங்கணும்னு நினச்சி இன்னைக்கு வாங்கிட்டேன்.
நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நேரடி வந்து பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏற்கனவே ஒரு டைம் வரணும்னு நினச்சிட்டு இருந்தது, தவறிடுச்சு. இந்த டைம் கண்டிப்பாக போய் பார்த்தே ஆகணுன்ட்டு வந்துட்டேன். வேறு அப்புறம் வந்து பெண்கள் நிறைய கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் உங்களோட கருத்துக்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
ம்.
நிறைய பேர் மனசு சோர்ந்து போயிடுறாங்க. வீட்டுக்காரர் சண்டை போடுறாரு, வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாரு, அப்புறம் கணவனை இழந்துடுறாங்க. அதாவது நல்ல கணவர் இருந்தும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஒரு டக்குன்னு ஒரு மரணம் ஆகிற நேரத்தில் அவங்களுக்கு திடீர்னு தனிச்சு விடும்போது அவங்களுக்கு வழி தெரிய மாட்டுது, நம்ம என்ன செய்யறதுன்னு பயப்படுறாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. எனி டைம் ஆன்லைன் கிளாஸ்லேயே இருப்பேன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் கூட கால் வரும். அப்போது நம்ம அண்ணன் மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு அவங்களோட கஷ்டத்தை சொல்கிற கூட ஆள் இல்லாமல் என்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு நான் ஆறுதல் சொல்லுவேன். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு மரணம் தான், நம்ம எதுக்கு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சிடுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்கிற வார்த்தை வந்து ஒரு பூஸ்டாக இருக்கணும். அண்ணன் நிறைய சொல்லிகிட்டே இருக்கேன், ஆனால் நீங்கள் சொல்கிற வார்த்தை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சொல்லுங்க, அவங்களுக்கெல்லாம் தைரியம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நமக்கு வந்து யார் சப்போர்ட் இல்லை அப்படின்னாலும் நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியாது அப்படி கிடையவே கிடையாது. நம்ம கையே சப்போர்ட் பண்ணல, நம்ம காலே சப்போர்ட் பண்ணல அப்படின்னாலும் நம்மளால் சம்பாதிக்க முடியும்.
ம்,
நம்ம மைண்டு மட்டும் நம்ம ஆழமாக என்னால் முடியும் அப்படின்னு நம்பினோம்னா போதும். மற்றபடி எந்த சப்போர்ட்டும் தேவையில்லை, நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். மற்றவங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணலாம்.
போதுமா? இந்த ஒத்த வார்த்தை ஷார்ட்டாக சொன்ன விஷயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு போய் சேருதுங்கிறது இந்த கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லணும். ஏன்னா அவங்க சொல்கிற ஒரு சில சின்ன சின்ன வார்த்தைகள் கூட பெரிய விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளோட தனித்திறமை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இவங்க ஒரு நல்ல ஒரு உதாரணம். என்ன பாப்பா? ஆமாம் தானே?
ஆமாம், ஆமாம்.
நீங்கள் ஒரு பெருமாள் பக்தை இல்லையா? அதாவது பெருமாளோட குழந்தை முகத்தை பார்க்கும்போதே அந்த அந்த கடாட்சம் அழகாக தெரியும். நல்லா இருக்கு. அதாவது கடவுளை பக்தி அதிகமாக இருக்கிறதுனாலே என்னமோ தெரில, அந்த கடவுளோட அனுகிரகம் அதிகமாக இருக்குது, அந்த திறமைகளும் நிறைய இருக்குது. அது ஒரு ஆச்சரியப்படுற விஷயம். இது இன்னும் நீங்கள் நிறையா உங்களோட திறமையெல்லாம் வெளியில் கொண்டு வரணும். அண்ணன் உங்களுக்காக, உங்களோட உடல்நிலைக்காக எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீங்கள் நல்லா சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் கடவுளை உங்களுக்காக சேர்த்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். சரியா?